தலைவர் கேப்டன் உடல்நலம் பெற்றதையொட்டி விழுப்புரத்தில் இருந்து தேமுதிகவினர் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு பாத யாத்திரை நடைபயணம் தொடங்கினர். தேமுதிக தலைவர் கேப்டன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது அவர் உடல்நிலை குணமடைந்தால் விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு பாத யாத்திரை வருவதாக விழுப்புரம் தேமுதிகவினர் வேண்டினர். இதனைத் தொடர்ந்து இன்று விழுப்புரம் ரயில் நிலையம் ரயிலடி விநாயகர் ஆலயத்தில் இருந்து சாமி கும்பிட்டு தங்களது பாத யாத்திரையை தொடங்கினர். நகர செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த பாத யாத்திரையில் மாவட்ட துணைச் செயலாளர் சூடாமணி, நகர அவைத் தலைவர் சிவா, மாவட்ட தேமுதிக தொழிற்சங்க மாவட்ட தலைவர் ரமேஷ், மாவட்ட நிர்வாகி தமிழ், நகர துணைச் செயலாளர் சீதாபதி, நகர துணைச் செயலாளர் வேம்பு மயிலப்பன், மாவட்ட நிர்வாகி வெங்கடேஷ், விஜயராகவன், விக்கிரவாண்டி ஒன்றிய பொருளாளர் கிழக்கு சிவனேசன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் இந்திரா, வார்டு செயலாளர் சுந்தர், கணேசன், சண்முகம், குமார், முருகன் மற்றும் சுந்தரபாண்டியன், கணேஷ், சத்யசீலன், கிருபாநிதி, கசிரஜா, சாதிக் பாட்ஷா, சண்முகன், கிருஷ்ணமூர்த்தி, நடராஜன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பாத யாத்திரை சென்றனர். தொடர்ந்து தலைவர் கேப்டன் உடல்நலம் பெற்றதைத் தொடர்ந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலையார் அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்லும் தேமுதிக மாவட்டம் மற்றும் விழுப்புரம் நகர நிர்வாகிகளின் பாத யாத்திரை வெற்றியுடன் அமைய வாழ்த்துகின்றேன். மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களை வாழ்த்தினார்.